எல்லோருக்கும் வணக்கங்க. Unnil Naan Sai Tamil. Being a good person, don't waste time to prove it. இப்போது இது எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம நல்ல மனிதர் அப்படிங்கிறதுக்காக அதை ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். இப்போது இருக்கிற பசங்க கிட்ட பார்க்குற விஷயம் என்னன்னா, இந்த பர்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது இல்லாமல் இருக்குது. ரொம்ப லேசியாக இருக்கிறாங்க. எந்த செயல் செய்கிறதுக்கும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த செயலை செய்யறக்கே அவங்க விரும்ப மாட்டுறாங்க. ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே அதுக்குள்ளேயே இருந்துட்டு அதுவே அவங்களுக்கு அது சந்தோஷம்னு நினச்சிட்டு அப்படியே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய இடத்துல இப்போ பார்க்க முடியுது, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாங்க, வெளியே போகிறதுக்கு விரும்ப மாட்டுறாங்க. இந்த மொபைல் பார்த்துக்கிட்டே இருக்கிறது, இந்த யூடியூப் பார்த்துக்கிட்டு இருக்கிறது, இன்ஸ்டா ரீல்ஸ், இந்த மாதிரி டைமை ரொம்ப வேஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இதில் அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, மற்றவங்க மாதிரி ஆகணுங்கிறதுக்காக பெரிய செலிப்ரிட்டி ஆகணும், பெரிய யூடியூபர் ஆகணும், இன்ஸ்டாவில் நம்மளை நிறைய பேர் பார்க்கணுங்கிறக்காக அவங்களுக்கு அவங்களுக்கே ஸ்ட்ரெஸ் கொடுத்துக்கிட்டு மைண்ட் லெவலில் பிரச்சனையை உருவாக்கிட்டு எப்போவுமே ஒரு மாதிரி எதுக்கு திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னே தெரியாமல் ரொம்ப திங்கிங்லேயே இருக்கிறாங்க. நிறைய டைமை அதுக்குள்ளேயே வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க அதுக்குள்ளே சிக்கி போயிட்டாங்கன்னே தெரியாமல் மந்தமாக இருந்துட்டு இருக்காங்க. நம்ம நிறைய பார்க்க முடியுது. அது குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களும் கூட இந்த ரீல்ஸ் பார்க்கறதுல, யூடியூப் பார்க்கறதுல நிறைய டைம் வேஸ்ட் பண்ணுறாங்க. ஏதோ ஒரு விஷயத்தை பார்க்கணுன்னு உள்ளே போயிட்டு அது பார்க்காம ஏதோ ஷாப்பிங் பண்ணுறதா இருக்கலாம், ஏதோ ஒரு ரீல்ஸ் பார்க்கறதுல டைம் வேஸ்ட் பண்ணிட்டு ரொம்ப நேரம் அதுக்குள்ளேயே சிக்கி போயிட்டு நம்ம அதுலேருந்து வெளியே வரும்போது ஒரு மந்தமான சூழ்நிலையில் இருக்கிறோம். அது கொஞ்சம் கூட விழிப்புணர்வு இல்லாமல், நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு தெரியாமல், போட்டதை போட்டபடி வச்சுட்டு கொஞ்சம் கூட விழிப்பாக இல்லாமல் இருக்கிற சூழ்நிலை இப்போ ஆகிட்டு இருக்குது. இது இப்போ இருக்கிற குழந்தைகிட்ட ரொம்ப அதிகமாக இருக்குது. தொடர்ந்து கேம்ஸ் விளையாடுறாங்க, தொடர்ந்து ரீல்ஸ் போடுறாங்க, தொடர்ந்து யூடியூப் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, டிவி பார்க்குறாங்க. டிவி பாட்டுக்கு ஓடுது, அவங்க பாட்டுக்கு மொபைல் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்சர் ஆகணுங்கிறக்காக மெனக்கட்டுறாங்க. மனநிலையில் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு இருக்கிறாங்க. எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறாங்க, ரியாக்ட் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறோன்னே தெரியாமல் சிக்கி போய்க்கிறாங்க. ஒரு நல்லது கெட்டதுக்கு வர மாட்டுறாங்க. வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது தான் அவங்களுக்கு பிடிச்சிருக்குது. ஏன்னா வெளியே வந்து நாலு சொந்தங்களை பார்க்கறக்கு அவங்க விரும்புறதில்ல. அவங்களோட சொந்தம் எல்லாமே அந்த மொபைல், டிவி மட்டும்தான் இருக்குது. இதை கொஞ்சம் பார்க்குறமான்னு தெரியல. அவங்க ஸ்கூலில் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. ஏன்னா ஸ்கூலோ காலேஜோ அவங்கள எதுவுமே பண்ண முடியாது. பாதி நேரம் பாதி உலகம் இதுக்குள்ளேயே இருக்கிறதுனால அவங்களுக்கும் இது சரிதான் படுது. உணவு சரியாக எடுத்துக்கிறது இல்லை, தூங்குறது சரியாக இல்லை, என்ன படிக்கணும்னு தெரியல.
படிக்கிறோமான்னு தெரியல, என்ன வாழ்ந்துக்கிட்டு இருக்கோன்னே தெரியாமல் நிறையா பேரை பார்க்க முடியுது. நீங்கள் எங்கே வேணால் பார்க்கலாம், எல்லார் கையிலையும் ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்குது, ஏதோ ஒரு மொபைல் இருக்குது. அதுக்குள்ளே ரோபோட் மாதிரி போயிட்டு ரோபோட் மாதிரி வந்துட்டு இருக்காங்க. இதை கொஞ்சம் அவங்கவுங்க கவனிக்க வேண்டியது இருக்குது. நிறைய பேர் சொல்கிறாங்க, அது எந்த அளவுக்கு அவங்களுக்குள்ளே போகுதுன்னு தெரில. முடிஞ்ச அளவு டைவர்ட்டாக இருக்குது பார்த்தாங்கன்னா அது கொஞ்சம் நல்லா இருக்கும். அது போக இப்போ இருக்கிற குழந்தைகளுக்கு ஈஸியாக தப்பு செய்யக்கூடிய எல்லா பொருள்களும் அவங்களுக்கு கையில் ஈஸியாக கிடைக்கிது. அதுக்குள்ளே அவங்க போய் மாட்டிக்கிட்டு அதுக்குள்ளே மாட்டிகிட்டு இருக்கோன்னே தெரியாமல் சிக்கி போயிட்டு அவங்க வாழ்க்கையை வீணடிச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு இருக்கிற டைமிங்கை என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல, எந்த ஷெட்யூலும் இல்லை. முதல்லாம் பார்த்தோன்னா நம்ம ஸ்கூலுக்கு போவோம், வருவோம், விளையாடுவோம், டியூஷன் போவோம், இல்லைன்னா வீட்டில் உட்காந்து ஹோம்ஒர்க் எழுதுவோம். ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஆனால் இப்போ இருக்கிறதுங்க பெரியவங்களும் சரி குழந்தைகளும் சரி, கேட்குற உணவு கிடைக்குது, கேட்குற எல்லா பொருளுமே கிடைக்குது. அதே மாதிரி அவங்கள நோக்கி தப்பான விஷயங்களும் ஈர்த்துக்கிட்டு இருக்குது, அவங்க அதுக்குள்ளேயும் போயிட்டு இருக்காங்க. கொஞ்சம் இது பார்க்க வேண்டியது இருக்குது. இது ஏன் நான் திரும்பவும் பேச வேண்டியது இருக்குது அப்படின்னா, இதை கவனிக்காமல் விட்டாங்கன்னா வருங்காலத்தில் எல்லாருமே ஒரு மந்தமான நிலைக்கு போயிடுவாங்க. இந்த மந்தமான நிலைங்கிறது என்ன அப்படின்னா, அவங்க என்ன செய்கிறாங்கன்ற ஒரு விழிப்புணர்வே இல்லாமல் கோபமாக இருப்பாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. அவங்க மட்டும் இல்லை, நாமளும் கொஞ்சம் கவனித்து பார்த்தா, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா நாமளும் கொஞ்சம் மாற முடியும். முடிஞ்ச அளவு நம்ம குழந்தைகளையும் சரிப்படுத்த முடியும். இந்த டீச்சர்ஸாக இருக்கலாம், காலேஜில் ப்ரொஃபஸர்ஸாக இருக்கலாம், லெக்சரராக இருக்கலாம், கொஞ்சம் இதை விழிப்புணர்வாக எடுத்துகிட்டு போனால், குழந்தைகளுக்கு இதை பற்றி சொன்னோம்னா, அவங்க மாறுறதுக்கான வாய்ப்புகள் கொடுத்தா, அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை பண்ணுறக்கு அவங்கள விட்டால், ஃபோட்டோகிராஃபியாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயங்கள், பாடல் கற்றுக்கிறதா இருக்கலாம், டான்ஸ் ஆடுறதா இருக்கலாம், ஜிம்முக்கு போகிறதா இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணுறதா இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளே போகலாம். சாங்ஸ் எழுதுறதா இருக்கலாம், ஃபிலிம் மேக்கிங்காக இருக்கலாம். நிறையா பேருக்கு நிறையா சோர்ஸ் இப்போ ஓப்பனாக இருக்குது. கொஞ்சம் இதை விழிப்புணர்வாக பார்த்தா, ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க டைவர்ட் ஆனாங்கன்னா இதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துட முடியும். தண்ணி அடிக்கிறத விட ஒரு மோசமான விஷயம் இந்த மொபைல் ஃபோன். கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்குது. இது எல்லாருமே பேச வேண்டியது இருக்குது. ஓசோ என்ன சொல்லுவாங்கன்னா, if you live with complete awareness, every moment will be new, every action become a meditation. நாம் கொஞ்சம் அவேர்னஸாக இல்லைன்னா நம்மளை சுற்றி இருக்கிற இந்த ஒரு நல்ல சூழ்நிலை நம்ம பார்க்காம போயிடுவோம். நாம் நமக்காக உணராமல் போயிடுவோம். நாம் எதுக்காக வந்திருக்கோங்கிறது புரியாமையே இதுக்குள்ளேயே சிக்கி அதுலேருந்து வெளியே வர முடியாமல் மாட்டிட்டு இப்படியே போயிடுவோம். கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்தால் ஓசோ சொல்கிற மாதிரி ஒவ்வொரு மணித்துளிகளும் நமக்கு புதுசாக இருக்கும். அந்த ஒவ்வொரு மொமெண்ட்டும் நம்மளுக்கு மெடிடேஷன் மாதிரி இருக்கும். நன்றி, வணக்கம். Unnil Naan Sai Tamil.